நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போ நான் சொல்கிற பதிவு என்னன்னா, உங்களுக்கு படிகாரம் பற்றி சொல்ல போகிறேன். என்னையா படிகாரம் என்ன பெரிய விஷயமா கேட்கலாம். அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் செய்ததெல்லாம் வீண் போகல, பிரமாதம் எல்லாமே. ஆமாம், ஒரு தண்ணி அழுக்காக இருந்தது, சரியில்லை, கொஞ்சம் ஏதோ ஒரு மாதிரியா லைட்டாக ஸ்மெல் கூட இருந்ததுன்னு வைங்க, அந்த டேங்கில் படிகார கட்டியை போட்டுட்டாங்கன்னா தண்ணி கிளியர் ஆகிடும். ரெண்டாவது அதில் இருக்கிறதெல்லாம் ரிமூவ் ஆகிடும். அதாவது சில கிருமிகள் ரிமூவ் ஆகிடும், செத்துரும். அதே படிகாரம் பல வேலையை செய்யுது, அற்புதமான வேலை. எப்படி? முக்கியமாக திருஷ்டியை எடுக்குது. ஆமாம், எப்படின்னா நம்ம வீட்டு வாசல்ல ஒரு சின்ன படிகாரம், ஒரு இரநூறு கிராம் படிகாரம் அதை கட்டி வச்சோம்னா நாலாவது நாளாக பாருங்க, அது கரைய செய்யும். ஆனால் சொல்லலாம், ஐயோ சயின்டிஃபிக்கியா காற்றுல க பரிகாரம் கரையா கரையும் அப்படின்னு சொல்லலாம். கரையும், ஆனால் திருஷ்டி இருந்தால் மடமடன்னு கரையும். அதனால தான் அந்த காலத்தில் என்ட்ரன்ஸில் வாசல்ல படிகாரெல்லாம் கட்டி வச்சாங்க. இப்போ ஆ அதெல்லாம் சும்மா அப்படின்னு கதை பேசுவாங்க. அது மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, சதா டாக்டர் வீடு பார்த்துன்னு இருக்கிறது, மருந்து சாப்பிட்றது, இதுதான். அவர் யார் என்ன சொன்னாங்களோ அவருக்கு. ஒரு நாள் அவரை பார்க்க போயிருந்தேன், கொஞ்சம் தெம்பா இருந்தார். பரவாயில்லை பரவாயில்லையா, நேற்றை விட இன்னைக்கு நல்லா தெம்பா இருக்கிற அப்படின்னு. ஆமாயான்னு தலகணையை தூக்குனாரு. அப்போ ஒரு நூறு கிராம் இருக்கும் ஒரு கருப்பு துணியில படிகாரம் தலகணி கீழே. ஓ என்னையா அப்படின்னு கேட்டேன். சிரிச்சிங்கன்னா ஒன்றும் இல்லை, இது படிகாரம்னாரு. என்னையா படிகாரம்லாம் தலை தலையை அடியில் வச்சுன்னு இருக்கிற தலகணி கீழே அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாயா நான் கூட உன்னமா தான் யோசனை பண்ணேன், என்னையா இதெல்லாம் பலன் இருக்கான்னு, வர வேதனையை பார்த்தா எத்த துண்டா பித்தம் தெரியும்னுவான். அந்த மாதிரி ஒரு பெரியவர் வந்தார், கிராமத்தாளு தான். டேய் ஒன்னே இல்லடா, ஒரு பரிகாரத்தை கருப்பு துணியில கட்டி தலகாணி கீழே வச்சு படுடா, உன் உடம்புல இருக்கிற பிரச்சனைலாம் தீரும், கை கால் விட்டு போகுது, கால் விட்டு போகுது, இடுப்பு விட்டு போகுதுன்னு எழுபது வயசு கிழவ மாதிரி சொல்லின்னு இருக்கிற, நாலாவ நாலாவ பாரு உடம்புனாரு. வச்சேயா ஒரு ஒன்பது பத்து நாள் இருக்கும், not bad, cure ஆயினே வருதியா. உண்மையிலேயே இதை நான் நம்புறேன், மற்றவங்க நம்புவாங்களோ என்னமோ தெரியலன்னாரு. அதை கேள்விப்பட்டு தான் நான் இதை சொல்றேன். நம்பிக்கை இருக்கிறவங்க கொஞ்சம் செய்யுங்க. டாக்டர் கையில போறோம், மருந்து மாத்திரை சாப்பிட்றோம். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, முக்கியமாக நேரம் காலம் பாரு, மருந்தும் பாரு, பரிகாரமும் தேடு. அந்த மாதிரி இது லட்ச லட்சமாக ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் படிகாரம் அதை கட்டி தலைகணி கீழே வச்சுக்க வேண்டியது தான். அது அந்த வைப்ரேஷன், பேட் வைப்ரேஷன் எல்லாம் ஈர்த்தது. அது மட்டுமல்ல, நம்முடைய அலுவலகம் இருக்குது, நல்லா வியாபாரம் ஆகி நின்றது, இப்போ ஈ அடிக்குது, அவ்வளோதான். என்ன செய்யலாம்? ஏதாவது ஒரு காரணம் ஒரு படிகாரத்தை வைங்க, அந்த தீய சக்தியெல்லாம் ஈத்துரும். அதுக்கு அவ்வளவு பவர் உண்டு. இன்னொன்று கூட நான் பார்த்தேன், என்னன்னா கண்ணால நான் பார்த்தது. நான் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேன். இந்த குமிட்டி அடுப்புன்னு வாங்க, சின்னதாக இருக்கும், கறியெல்லாம் போடுவாங்க, சின்ன குமிட்டி அடுப்பு. ஆமாம், தாலின்னு வாங்க தெலுங்குல. அதுல ஒரு சின்ன பொம்மை மாதிரி இருந்ததுயா. ஆமா, பொம்மை மாதிரி ஒரு வயிறு கை கால் மாதிரிலாம் நல்லா தெரியுது. நான் அவங்கள கூப்பிட்டு கேட்டேன், என்னையா இதுல என்னமோ ஒரு பொம்மை மாதிரி இருக்கு, என்னையா இது? உண்மையிலேயே அசந்துட்டேன். ஒன்னும் இல்லையா, குழந்தை உடம்பு சரியில்லாம இருந்தது, எப்ப பாரு பிரச்சனை, ராத்திரி சுத்தி இந்த நெருப்புல போட்டாங்க, அதோட ஓரமா வச்சுட்டாங்க, காலையில பார்த்தா இந்த மாதிரி. என்னன்னு கேட்டதுக்கு அந்த திருஷ்டி மொத்தத்தையும் எடுக்குது. இதுக்கு நான் சொல்றதை பார்த்து சிலர் சிரிக்கலாம், போயா பைத்தியக்காரங்களும் சொல்லலாம். நான் கவ நான் நேரில் பார்த்தது அது. அதனால அந்த படிகாரத்துக்கு அவ்வளவு பவர் கண்டிப்பா உண்டு. நான் பார்த்துருக்கிறேன். செய்து பாருங்களேன், என்ன செலவா பண்ண போறீங்க இதுக்கு? ஒன்னே இல்லை, ஒரு இருபது ரூபாய் முப்பது ரூபாய் அவ்வளோதான். இதை நீங்க உடம்பு சரியில்லைன்னா கட்டி தலைகணி கீழே வச்சுக்கோங்க. ஒரு ஒன்பது நாள் பத்து நாள் ஆகட்டோங்க. அதை தூக்கி எங்கன்னா போட்டுடுங்க, தண்ணியிலையோ பொதர்லையோ, அதுக்கப்புறம் போட்டுடுங்க. அந்த திருஷ்டியெல்லாம் போகும். செய்துன்னு வாங்க, பிரமாதமா காட்டும். இதெல்லாம் எளிய பரிகாரம்.